வாங்க போய் வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம். இதுதான் வெண்டைக்காடு. வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம். நல்லா இளங்காயே பறிச்சுக்கலாம். பாரு, எல்லாரும் காட்டில் வெண்டைக்காய் பறிக்கிறாங்க பாரு. ஆ ஆ எல்லாரும் வாங்க காய் பறிக்கலாம்.
வாங்க எல்லாரும் வாங்க, காய் பறிக்கலாம்.
வெண்டைக்காய் பறிச்சாச்சு, வாங்க போகலாம். பொறிச்சிட்டு வந்தேன், பிள்ளை வேண்டாங்க வேண்டாங்க இன்னும் போட்டு கொடுத்துட்டு. நல்லா இளங்காயா எடுத்துக்கணும். நல்லா பிஞ்சா போது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் அரிஞ்சாச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகாய் மூணு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஆறு பல்லு, சீரகம் ஒரு மூணு, போதுமான மஞ்சத்தூள். தண்ணி தெளிச்சு தெளிச்சு நல்லா அரைச்சிக்கணும். அரைப்பட்டு போச்சு. ரெண்டு துண்டு தேங்காய், மூணு துண்டு தேங்காய் அரைக்க அரைக்க கம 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 கமன்னு மணக்குது. மஞ்சி போச்சு, வடிச்சு எடுத்துக்கலாம். சாந்து அரைச்சாச்சு. மோர் கடைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி மோர் கடைஞ்சிக்கலாம்.
நல்லபடி வெண்ணெய் எடுத்துக்கணும். கடவுள்ல ரெண்டு மூணு அரிஞ்சு வச்சு வெண்டைக்காய், போதுமான உப்பு, நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தா வதங்கி போச்சு, காய் நல்லா வதங்கி போச்சு. இறக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வந்தால் எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச சாந்தை மோரில் போட்டு க கரைச்சிக்கலாம். ரெண்டு பூணு கடலை எண்ணெய், கடுகு ஒரு பூணு, வரமிளகாய் மூணு மூணு ஒரு பிடிச்சி பிடி கருப்பா இருந்தாலும் பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் வணக்கி வச்சு காய கொட்டிக்கலாம். நல்லா வணக்கணும், மறுபடியும் வேக விட மாட்டோம். ஆ ரெண்டு போச்சு பாரு, நல்லா வணங்கி போச்சு. கரைச்சி வச்சா மோரும் சாதம் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்க கூடாது, ரசம் மாட்டம் நுர கட்டி இறக்கலாம். இப்படி நுர கட்டினா எடுத்துக்கணும். நல்லா நுர கட்டிக்கிட்டு எடுத்துக்கலாம். vendaikkai more kulambu ரெடி, வாங்க சாப்பிடலாம். ம்
ம் பாபா.
நல்லா கம கம கமன்னு மணக்குது, நல்லா ருசியாக இருக்குது. பாப்பா சின்ன பாப்பா சோறு தின்னுட்டா தங்க மாட்டேங்கிறேன், நானும் தங்குறேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.